Hi friends, welcome to Sri Sakthi Jayan Tex. இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா வைரஊசி சாரீஸ் தான் பார்க்க போறோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 800 ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். பட் இப்போ ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் தான். என்னன்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது அண்ட் நிறைய டிசைன்ஸுமே இருக்குது. அது எல்லாமே பார்க்கணுன்னா ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம். வைரஊசி சாரீனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் இன்னைக்கு நம்ம இந்த சாரீ லைவுக்கு கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குன்னு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் உங்களுக்கு ஒரு சாரீ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆல் சாரீஸுமே இருக்கும். ஸோ சூப்பரான ரிச் முந்தியோட வரும். அந்த எல்லா சாரீக்குமே உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸ் இருக்கும். இப்போ சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனில் இருக்கும். சூப்பரான ஒரு லுக் கொடுக்கும். நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கும் இந்த சாரீ. இந்த மாதிரி தான் சாரீ ஃபுல்லாகவே இருக்கும். அண்ட் இந்த சாரீஸ்க்கு உங்களுக்கு அழகான ஒரு ரிச் முந்தி. இந்த சாரியோட பல்லு இந்த மாதிரி வந்துடும். சேம் முந்தி என்ன கலர் வருதோ அதே கலரில் உங்களுக்கு அழகான ப்ளவுஸோட வரும். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். எங்கேயுமே கேப் வராது. ஸோ சேம் உங்களுக்கு முந்தி கலரில் ஒரு சூப்பரான ப்ளவுஸோட வரும். ஸோ இந்த மாதிரி தான் ஆல் சாரீஸுமே இருக்கும். இதில் வந்துட்டு உங்களுக்கு கலர்ஸ் பார்த்துடலாம். சூப்பரான பாட்டில் கிரீன் கலர் சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 800 ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆடி ஆஃபராக என்ன ப்ரைஸ் கொடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வெறும் 750 மட்டும்தான். ஸோ 750க்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த மாதிரி சூப்பரான ஒரு டிசைனில் இருக்கும். ஒவ்வொன்றுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்கும். இந்த சாரீ செமையாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. டபுள் சைடுமே அழகான பார்டரோட. இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதெல்லாமே புக் பண்ணணும்னா மறக்காம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம். மயில் கழுத்துக்கு கிரீன் கலர் சாரீ, செம்மையான ஒரு குட்டி குட்டி டிசைன்ல மயில் கழுத்து கிரீன் கலர். அண்ட் உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான மெரூன் கலர் காம்பினேஷன்ல.
சூப்பர்வான red and green colour combination saree. இந்த சாரீ நேம் வந்து வைரூசி சாரீ. எல்லாத்துக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான சாரீஸ். ரொம்ப ரீஸ்டாக் பண்ணுங்க ரீஸ்டாக் பண்ணுங்கன்னு கேட்டுட்டு இருந்ததுனால உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் then YouTube மட்டும் இல்லாத நாங்க டெய்லி இன்ஸ்டால லைவ் போறோம். நம்ம லைவ் வாட்ச் பண்றதுக்கு நம்ம ஜெயன்டெக்ஸ் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பர்வான கமெண்ட்ஸ் எல்லாம் ரிவ்யூஸ் எல்லாம் நம்ம இன்ஸ்டா பேஜ்ல இருக்கு. அதை போய் செக் பண்ணிக்கிட்டு உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சாரியில நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு காட்டிடுறேன். டக்கு டக்கு நீங்களும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஆடி சேல் ஆரம்பிச்சாச்சு. ஸோ சூப்பரான பெஸ்டான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம சக்தி ஜெயன் டெக்ஸ். இந்த சாரீஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி 800ல இருந்துச்சு. இப்போ ஆடி ஆஃபரா ஜஸ்ட் 750 மட்டும்தான். டக்குன்னு ஆர்டர் பண்ணி டக்குன்னு பிளேஸ் பண்ணி உங்க ஆர்டரை புக் பண்ணிக்கலாம்.
Mehndi green colour and leaf green colour காம்பினேஷன்ல சூப்பரான கலர் காம்பினேஷன்ல இந்த சாரீஸ் நீங்க புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெறும் 750க்கு கொடுத்துட்டு இருக்கோம். செம்மையான ஒரு pink colour saree and green colour combination. Design பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு சாரிக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிசைனோட வேர் பண்ணுறதுக்கு செம்ம லுக் கொடுக்கும். 750க்கு ஒரு கிராண்டான சாரீ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
இந்த சாரீஸ் எல்லாமே வேர் பண்ணும்போது ரொம்ப லைட்டா இருக்கும். தென் ஃபீல் ஃப்ரீ டச்சோட இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாம். இதெல்லாம் லைட் கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரீ நேம் வந்து வைரூசி சாரீ. ஆடி ஆஃபருக்கு ஜஸ்ட் 750க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ டிசைன்ஸ்லாம் பாருங்க. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கு, எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இன்ஸ்டா பேஜையும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்ரீ சக்தி ஜெயின்டெக்ஸ் யூடியூப் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னா சேலம் இளம்பிள்ளையில நம்ம ஷாப் லொகேட் ஆயிருக்கு. நம்ம ஷாப் ஹோல்சேல் ஷாப் தான். தென் ரீசெலருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஷாப் நம்ம ஷாப். ரொம்பவே கம்மியான பிரைஸ்க்கு சூப்பரான குவாலிட்டியில பெஸ்டான கிளாத்ஸ் எல்லாம் நம்ம ஜெயின் டெக்ஸ் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரீஸ் எல்லாமே வேர் பண்ணும்போது நீங்க ரொம்பவே அழகா யூனிக்கா தெரிவிங்க.
ஸோ டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு இந்த சாரியில. வைரூசி கலெக்ஷன் நிறைய பேர் கேட்டதுனால நம்ம லைவ் வீடியோக்கு கொண்டு வந்திருக்கோம். மெஹந்தி கிரீன் கலருக்கு கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட் டிசைன் வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிசைன்ல வந்துடும். ஒவ்வொரு சாரியுமே டிஃப்ரெண்ட் டிசைன்ல சூப்பராக இருக்கும். 750 ப்ரைஸ் ரேஞ்சுக்கு.
வாவ் சாரீஸ் எல்லாம் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். ரொம்பவே வாவ் கலர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே சூப்பரான சாரீஸ் எல்லாம் நாங்க காமிச்சிட்டு இருக்கோம். இந்த சாரீ நேம் வைரூசி சாரீ. நீங்க ரொம்பவே டிமாண்ட் பண்ணிட்டு இருந்ததுனால உங்களுக்காக வைரூசி சாரீஸ்ல டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல இருக்க நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் ஆயிட்டு இருக்க சாரீஸ் எல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்காக டிமாண்ட் கேட்டதுனால தான் வைரூசி சாரீ இப்ப நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுல multi colours and multi designs இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுங்க.
ஸோ இந்த டிசைன் வந்து திலகம் டிசைன் தாங்க. நம்ம குபேரப்பட்டில் இருக்குல்ல அந்த மாதிரி திலகம் டிசைன்ல bottle green with orange colour combination சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷன் எல்லாம் ஒரு ரிச் லுக் கொடுக்கும் வேர் பண்றதுக்கு. ஸோ நீங்க ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போகிறதுக்கும் இந்த சாரீ ரொம்பவே அழகா இருக்கும்.
இந்த சாரீஸ் எல்லாம் லைட் சாரீஸ் தான். நம்ம ஜெயின் டெக்ஸ்ல எல்லா சாரீஸுமே நம்ம லைட் வெயிட்ல சூப்பரான காஸ்ட்ல சூப்பரான ஆஃபர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆடி சேல் ஆரம்பிச்சாச்சு. இந்த சாரீஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி 800 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஜஸ்ட் 750 மட்டும்தான். டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நாம டெய்லி இன்ஸ்டா லைவ் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம லைவை வாட்ச் பண்ணுங்க, ரிவ்யூஸ் எல்லாம் போய் பாருங்க. ரொம்பவே ட்ரஸ்ட்ஃபுல்லான பேஜ்ல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
Coffee brown colour and green colour combination, different கியூட்டான டிசைன்ல வைரூசி கலெக்ஷன் வெறும் 750 தான். ஸ்க்ரீன்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னா சேலம் இளம்பிள்ளையில நம்ம ஷாப் லொகேட் ஆயிருக்கு. நம்ம ஷாப் ஹோல்சேல் ஷாப் தான். ரீசேலருக்கு ரொம்பவே பெஸ்டான ஷாப்னு சொல்லலாம். ஏன்னா நாங்க ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்கறதுனால ரீசேலர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஷாப் நம்ம ஷாப் மட்டும்தான். கம்மியான அமௌண்ட்டுக்கு சூப்பர்வான குவாலிட்டியான ஃபேண்டாஸ்டிக் அண்ட் மார்பலஸான சாரீஸ் எல்லாம் நம்ம ஷாப்ல மட்டும்தான் காமிச்சிட்டு இருக்கோம்.
So pink with green favourite கலர்னே சொல்லலாம். சூப்பராக இருக்கு கலர் காம்பினேஷன்லாம். மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்க. வெறும் 750 தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சாரீஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு ட்ரெடிஷ்னல் சாரீஸ் மாதிரி இருக்கும். எல்லா ஆல் ஏஜ் குரூப்புமே இந்த சாரீஸ் வேர் பண்ணும்போது நீங்க ரொம்பவே அழகா தெரிவிங்க.
நம்ம ஸ்ரீ சக்தி ஜெயின் டெக்ஸுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்றதுல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவோம், லைவும் கூடிய சீக்கிரம் நம்ம வந்துருவோம். அதெல்லாமே நீங்க பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு என்ன கலர் ரொம்ப ஃபேவரட்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ கிரே கலர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கிரே, மிஸ் பண்ணாம ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அண்ட் then இதுல என்ன கலர்ஸ் வேணும்னு நீங்க டிமாண்டாவும் சொல்லலாம். அதை நம்ம கண்டிப்பா கொண்டு வந்துருவோம்.
ஸோ சூப்பரான ஒரு purple colour green colour combination செம்மையா இருக்கு. இதுலயே வந்துட்டு இன்னொரு கலெக்ஷனும் பார்த்துடலாம். இது வந்துட்டு உங்களுக்கு லோ ப்ரைஸ்ல லோ பட்ஜெட் சாரி. இதுவுமே உங்களுக்கு காட்டிடுறேன். This is last one saree, navy blue colour. செம்மையான டிசைன்ல வைர ஊசியில உங்களுக்கு கலர்ஸ் இன்னுமே இருக்கு. பட் வீடியோ ரொம்ப லென்த்தா போயிடும்னு இவ்வளோ கலர்ஸ் காட்டியிருக்கோம். ஃபோட்டோஸ் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஷேர் பண்றோம். 750 மட்டும்தான் வரும். இப்போ இதுல வந்துட்டு நெக்ஸ்ட் டிசைன்ஸ் பார்த்துடலாம். இது வந்துட்டு உங்களுக்கு அழகான பிராசோ காட்டன் சாரி. இதோட பிரைஸ் வெறும் 450 மட்டும்தான் வரும். இது வந்து லோ ப்ரைஸ்ல நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சாரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க டெய்லி வேர் பண்றதுக்கு, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க, ஒர்க் போறீங்க, அந்த மாதிரி இருந்தா, டீச்சர்ஸா இருக்கீங்க அப்படின்னா இந்த சாரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அல்ல
இந்த சாரீஸ் எல்லாமே ஃபீல் ஃப்ரீ டச்ல இருக்கும். ஹவுஸ் மேட்ஸ்க்கு எல்லாமே சூப்பரான சாரீஸ் இது. இது நீங்க வேர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. இதுல இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகான red with coffee colour combination. இந்த சாரீஸ் பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு மாகா டிசைன் இருக்கு. சாரீ பாடி ஃபுல்லாவே அந்த ஃப்ளோரல் டிசைன். வாவ், 3D எஃபெக்ட்ஸ்ல வாவ் சாரீஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்பவே கம்மியான அமௌண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க அதர் ஷாப்ல கேட்டீங்கன்னா கண்டிப்பா 500 அபோவ்க்கு குறையாம இருக்கும். நம்ம ஷாப்ல மட்டும்தான் 450க்கு கொடுத்துட்டு இருக்கோம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுங்க. உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ வெறும் 450க்கு சூப்பரான கலெக்ஷன். இதுல வந்துட்டு 6 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அது காட்டுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செம்மையான கலர் காம்பினேஷன் வரும். பார்டர் என்ன கலர் வருதோ அதே கலர்ல உங்களுக்கு முந்தி அண்ட் பிளவுஸ் வந்துடும். செம்மையான ஒரு சாரி இது.
ஹஸ்பண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், ரொம்பவே கம்மியான அமௌண்ட்ல இந்த சாரீஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் உங்க ஒய்ஃப்க்கு வாங்கி கொடுத்து ரொம்பவே ஹாப்பியா வச்சிருங்க.
ஸோ செம்மையான டிசைன்ஸ் இது எல்லாமே. லோ ப்ரைஸில் லோ பட்ஜெட் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் ஒன் saree. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஜெயின் டெக்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.